Welcome to SIRPI ACADEMY. T N P S C group two ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கேட்ட டைம் அண்ட் ஒர்க் கொஸ்டினை எப்படி சால்வ் பண்ணலாம்னு பார்க்கலாம். A B மற்றும் C ஆகியோர் தனித்தனியாக ஒரு வேலையை முறையே பனிரெண்டு நாட்கள், பதினைந்து நாட்கள், இருபது நாட்களில் செய்கின்றனர். இப்போது மூன்று பேரும் அவ்வேலையை ஒன்றாக செய்ய துவங்குகின்றனர். ஆனால் C இரண்டு நாட்களில் வேலையை விட்டு விடுகிறார் எனில் ஏயும் பியும் மீதமுள்ள வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏபிசி மூணு பேரும் தனித்தனியாக முடிக்கக்கூடிய வேலை நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏ வந்து பன்னிரெண்டு நாட்கள், B வந்து பதினைந்து நாட்கள், C வந்து இருபது நாட்கள் எழுதிக்கிறலாம். அப்போ எந்த வேலையை பார்க்குறாங்க அப்படிங்கிறது கண்டுபிடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எல்சிஎம் எடுத்தால் போதும். அப்போ எல்சிஎம் பார்த்தீங்க அப்படின்னா இருபது பதினஞ்சு பன்னிரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ இந்த அறுபது அப்படின்னா மொத்த வேலையோட அளவுன்னு அர்த்தம். இது என்ன அப்படின்னா மொத்த வேலை இந்த அறுபது அப்படிங்கிறது, ரைட்டா? இப்போ இந்த அறுபதை தான் ஏபிசி மூணு பேரும் சேர்ந்து பார்க்க போறாங்க. அப்போ மூன்று பேரும் வேலையை செய்ய துவங்குகின்றனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, வேலையை செய்ய துவங்குகின்றனர். அப்போ மூணு பேர் என்ன பண்றாங்கன்னா வேலையை செய்யறாங்க. செஞ்சுட்டு இருக்கும்போது இரண்டு நாட்களுக்கு அப்புறம் தான் C போறாருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இரண்டு நாட்கள் வரைக்குமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மூணு பேர் வேலை பார்த்துருப்பாங்க அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ வந்து A பன்னிரெண்டு நாள், B பதினஞ்சு நாள், C இருபது நாள்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பன்னிரெண்டை எதை வச்சு பெருக்குன்னா அறுபது வரும். பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு, இங்கே நாலு பதினஞ்சு அறுபது, இங்கே அஞ்சு மூணு இருபதா அறுபது அப்படிங்கிறது கிடைக்கும், ரைட்டா? இப்போ இந்த அஞ்சு நாலு மூணு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஏபிசி ஆகிய மூவரும் ஒரு நாளைக்கு பார்க்கக்கூடிய அளவு, ரைட்டா? அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏ வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு பார்த்தாருன்னா அறுபது பார்க்கறதுக்கு பன்னிரெண்டு நாட்கள் ஆகும். பி வந்து ஒரு நாளைக்கு நான்கு பார்த்தாருன்னா அறுபது பார்க்கறதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும். C வந்து ஒரு நாளைக்கு மூணு பார்த்தாங்க அப்படின்னா அறுபது பார்க்கறதுக்கு இருபது நாள் ஆகும். அதுதான் கணக்கு. அதனால தான் என்ன பண்ணுறோம், அஞ்சு நாலு மூணு அப்படிங்கிறத நம்ம போட்டிருக்கோம், சரியா? மொத்த வேலை வந்து அறுபது இருக்குது, இதை காலி பண்ண வைப்போம். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா மூணு பேரும் சேர்ந்து இரண்டு நாள் வரை இரண்டு நாள் வரைக்கும் வேலை பார்த்துருப்பாங்களா? அப்போ ஒரு நாளைக்கு மூணு பேரும் சேர்ந்து பார்த்துருக்காங்க அப்படின்னா ஒரு நாளில் ஏ ஒரு அஞ்சு, B ஒரு நாலு, C ஒரு மூணு, டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு பார்த்துருக்காங்க. அப்போ ரெண்டு நாள் வேலை பார்த்தாங்க அப்படின்னா ரெண்டு இன்ட்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலுக்கு முடிச்சிருப்பாங்க. அதாவது அறுபது யூனிட்ல இருபத்தி நாலு யூனிட் முடிச்சிருப்பாங்க. அப்போ மீதி எவ்வளோ இருக்கும் அப்படின்னா முப்பத்தாறு யூனிட் இருக்குது. அந்த முப்பத்தாறு தான் யார் பார்க்குறாங்க அப்படின்னா ஏயும் பியும் சி சேர்ந்து எத்தனை நாளில் பார்க்குறாங்கன்னு கேட்டிருக்காங்க, ரைட்டா? அப்போ ஏயும் பியும் ஒரு நாளைக்கு எவ்வளோ பார்ப்பாங்க அப்படின்னா அஞ்சு ப்ளஸ் நாலு எத்தனை பார்ப்பாங்கன்னா ஒன்பது பார்ப்பாங்க. அப்போ A plus B வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு ப்ளஸ் நாலு அப்படின்னா ஒன்பது பார்க்குறாங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் முப்பத்தாறு பார்க்க வேண்டியிருக்குது. அப்போ முப்பத்தாறு பார்க்குறதுக்கு எத்தனை நாள் ஆகும் அப்படின்னா நம்ம முப்பத்தாறு வகுத்தல் ஒன்பது போட்டிங்கன்னா அடித்தாலே ஆன்சர் கிடச்சிரும். அப்போ நாலு நான்கு நாட்கள் ஆகும்னு சொல்லியிருக்கோம். ரைட்டா? அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு மொத்த வேலை கண்டுபிடிச்சிக்கணும். அப்புறம் ஒரு நாள் எத்தனை பார்ப்பாங்கன்னு கண்டுபிடிச்சிக்கணும். அப்புறம் ரெண்டு நாட்கள் வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதுனால நம்ம ரெண்டு நாட்கள் எவ்வளோ முடிச்சிருப்பாங்க அப்படின்னா இருபத்தி நாலு முடிச்சிருப்பாங்க. அப்போ மீதி எவ்வளோ இருக்குது அப்படின்னா முப்பத்தாறு இருக்குது. இப்போ C போனதுக்கப்புறம் ஏயும் பியும் மட்டும் பார்க்கணும். அப்போ ஏயும் பியும் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ப்ளஸ் நாலு ஒன்பது பார்க்குறாங்க. இப்போது நாற்பது முப்பத்தி ஆறு பார்க்குறதுக்கு நான்கு நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டுறாங்க.